قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أحسن كما أحسن الله إليك. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இவ்வுலக வாழ்க்கையில் நன்மைகளை அதிகம் அதிகம் சம்பாதித்து கொள்ளுகின்ற விவசாய நிலமாக வைத்திருக்கிறான். மறு உலகத்திற்கான வெள்ளாமை தலம்தான் இந்த உலகம். அப்படி என்று சொல்லுகிற போது நன்மைகளை ஒரு மூமின் எப்போதும் நல்லாதரவு வைக்க வேண்டும். எதை செய்தால் நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை சம்பாதிக்கின்ற பண்பை நாம் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். நன்மைனா என்னன்னா தொழுகை, நோன்பு இதுபோல உள்ளவைகளுக்கும் நன்மை தான். நாம் பிறருக்கு செய்கின்ற உதவி ஒத்தாசைகளும் நன்மைகள் தான். தபசும் அஹீக்க சதகா, புன்முறுவலோடு உன் சகோதரனை பார்ப்பதும் ஒரு நன்மைதான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு நன்மையை செஞ்சால் அல்லாஹ் உலகத்தில் கொடுத்துருக்கிற பெரிய கூலி என்னன்னா அது ஒரு ஒன்றல்ல பத்து. ஒரு நன்மையை செஞ்சால் பத்து நன்மையை அல்லாஹ் எழுதி விடுகிறான். இறை அச்சத்தை பொறுத்து அது எழுபதாக எழுநூறாக அந்த ஒரு நன்மைக்கு கூலி கிடைக்குது. ஒரு வித்தை தான் போடுறோம், கதிர், அது ஏழு கதிர்கள் இருக்கிறது. ஒவ்வொரு கதிர்கள்லையும் நூறு தானியங்கள் இருக்கிறது. பார்க்கலையான்னு கே குர்ஆன்ல அல்லாஹ் கேட்குறான். க மசரி ஹப்பத்தின் அம்பதத் சபா சனாவில ஃபீ குல்லி சும்புலத்தின் மியத்து ஹப்பா. ஒரு நெல்லைத்தான் போட்டீங்க, அது ஏழு கதிர்களாக ஆகிறது. ஏழு கதிர்களில் ஒரு கதிர்கள்லையும் நூறு நூறு நெல் இருக்குது. இப்போ எழுநூறு ஆச்சு. ஒன்றுக்கு ஏழ்நூறாக வித்துக்கள் வருவதைப் போல நீங்கள் ஒரு நன்மையை செய்தால் அந்த ஒரு நன்மை உங்களுக்கு உங்கள் இறை அச்சத்தை பொறுத்து அது ஏழ்நூறாக ஏழாயிரமாக அல்லாஹ் இரட்டிப்பு செய்கிறான். நன்மைகளை சம்பாதிக்கின்ற பண்பு நமக்கு தேவை. கியாமத்துடைய நாளிலே ஒரு மனிதனுக்கு ஒரே ஒரு நன்மை பாக்கியாக இருக்குமாம். அல்லாஹ் சொல்லுவானாம், அந்த ஒரு நன்மையை போய் வாங்கிட்டு வாங்க, சொர்க்கம் போயிடலாம். வெளியில் போய் பார்த்தா குர்ஆனில் வருதல்லவா, யோம யோமல் வரும் அந்த நாளில் எஃபிர்ரு மின் அஹீஹி, தன் சகோதரனை பார்த்து ஓடுவான், தன் தாய் தந்தையர்களை கண்டு ஓடுவான், தன் மனைவி மக்கள் இவனை கண்டு விரண்டு ஓடுவார்கள். எல்லாரும் ஓடுவாங்க. ஏன் ஓடுறாங்கன்னா அவங்களுக்கும் அதே பிரச்சனை. ஒரே ஒரு நன்மை இருந்தால் அல்லாஹ்வுடைய தர்பாரில் வெற்றி பெற்று விடலாம். அந்த ஒரு நன்மையை போய் எடுத்துட்டு வாங்கன்னு அல்லாஹ் சோதனை வைக்கிறான். எல்லோருக்கும் அந்த தேவை இருக்கிறது. இவர் போய் எனக்கு ஒரு நன்மை கிடைக்குமான்னு கேட்கலான்னு போகிறார். இவர் நோக்கத்தை புரிந்து கொண்டு எல்லோரும் ஓடுகிறார்கள் அப்படின்னு குர்ஆன்ல வருது. அப்படியானால் வாய்ப்பு கிடைக்கிற போது நாம் நன்மையை சம்பாதிக்கின்ற பண்பை அதிகப்படுத்த வேண்டும். உலகம் சம்பாதிப்பது பற்றி நமக்கு தெரியும், நன்மை சம்பாதிப்பது குறித்து சற்று கவனம் தேவை. கடமையை நம்ம செஞ்சிருவோம். கடமை தொழுகை நோம்பெல்லாம் கடமை, கடமையை நிறைவேற்றிட்டா போதும்னு நம்ம நினைக்கிறோம். அதை தாண்டி மறு உலகத்திற்கு அல்லாஹ்வுடைய இந்த தர்பாரில் நன்மை தான் செல்லும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அல்லாஹ் தாலா என்ன செஞ்சுனா பதிவேட்டு வச்சிருக்கிறான். நமக்கு ஒரு பதிவேடு கொடுத்துருக்கிறான். அந்த பதிவேட்டில் நாம் செய்யக்கூடிய நன்மைகள் பதிவாகிறது. எனவே எந்த அளவு நன்மைகளை செய்கிறோம் என்கின்ற சூழல்களை நாம் யோசிக்கணும். மதீனாவில் மக்காவில் இருக்கக்கூடிய அரஃபா மைதானத்துக்கு ராணி ஜுபைதா வந்தப்போ கடுமையான வெயில் நேரம். இப்போ சொன்னாங்க, வெயிலில் கஷ்டப்படுறாங்களே, இவங்களுக்கு ஏதாவது தண்ணி கொடுத்தா நல்லா இருக்குமே என்று யோசித்த போது ரொம்ப தூரத்துலேருந்து ஆறை வெட்டி கொண்டு வரணும், கொண்டு வந்தால் இங்கே தண்ணி கிடைக்கும், இல்லாட்டினா சவுதியில் அந்த அரபு பாலைவன மண்ணில் வள்ளி தண்ணிக்கு வழி கிடையாது என்று சொன்னாங்க. அப்போனா ஆறு எங்கே இருக்குன்னு பார்த்து அங்கேருந்து குழா போட்டு அந்த குழாவை கொண்டு வந்து அரஃபா மைதானத்தில் விடுறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு ஒரு அறிக்கை ஒரு குழு போட்டாங்க. ராணி ஜுபைதா பி ஆய்வு செய்தவர்கள் ரொம்ப காசாகும், இந்த திட்டம் வேண்டான்னு விட்டுறலாம் அப்படின்னு சொன்னப்போ ராணி ஜுபைதா சொன்னார்கள், ஹாஜிகளுக்கு அரஃபா மைதானத்தில் தண்ணீர் கிடைத்தால் அவர்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆயிரம் ஆயிரம் ஹாஜிகள் ஒவ்வொரு வருஷமும் இந்த அரஃபாவில் வந்து தங்கியே தீரணுன்ற போது தண்ணி ஏற்பாடு இல்லைங்க. ஒரு ஆறு இந்த இடத்திற்கு வந்தால் சந்தோஷப்படுவார்கள், அல்லாவிடத்தில் நிரப்பமான கூலி கிடைக்கும். ஒரு பணியாளர் ஒரு தடவை மம்முட்டி எடுத்து கடப்பாறையை எடுத்து பூமியில் குத்துறதுக்கு ஒரு தங்க நாணயம் வேணும் அப்படின்னு கேட்டாலும் பரவாயில்லை, அந்த காசையும் கொடுங்க.
கஜானாவே காலியானாலும் பரவாயில்லை, அது தங்க காசுகளாக இவ்வுலகத்தில் இருப்பதை விட நாளை மறுமையில் அவை நன்மைகளாக எனக்கு மாறுவதை நான் விரும்புகிறேன். என் சொத்து முழுக்க அந்த பணிக்காக அர்ப்பணிக்கிறேன்னு ஜுபைதா சொன்னார். வெட்டப்பட்டது. ரொம்ப காலம் வரைக்கும் ராணி ஜுபைதாவின் ஆறு அப்படின்ற பேரில் அந்த அரஃபா மைதானத்திற்கு அந்த தண்ணீர் வந்து கொண்டிருக்கு. வெளிநடுக ஆஜிகள் அப்படியே லைனாக உட்காந்து அது தண்ணீர் குடிக்கிற காட்சிகளெல்லாம் கூட உண்டு. தேவை அறிந்து செய்கின்ற அந்த உதவிகள் அல்லாஹ்விடத்தில் ஒரு பெரிய நன்மையை ஏற்படுத்தி விடுகிறது. மக்காவுக்கு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சஹாபிகள்லாம் வந்தாங்க. வந்தால் தண்ணி இல்லை. மதீனா தண்ணி உப்பு தண்ணி. மக்காவில் கொஞ்சம் நல்ல தண்ணி குடிச்சிருக்கிறாங்க, இங்கே வந்தால் உப்பு தண்ணி. ஒரே ஒரு கிணறுல நல்ல தண்ணி வருது. ஆனால் அது யூதன் வந்து அவன் ஒரு ஒரு நாணயம் கேட்குறான். ஒரு குடத்தை அள்ளுற அள்ளுறதுக்கு ஒரு நாணயம் தண்ணி என்று கேட்கிறார். எல்லாராலும் போய் அந்த நல்ல தண்ணியை வாங்கி குடிக்க முடியாதனால எல்லாரும் உப்பு தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்ன போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் அந்த நல்ல தண்ணி கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுக்கு வக்ஃபு செய்கிறீர்களோ அவரை சொர்க்கவாதின்னு நான் அறிவிப்பேன் என்று சொன்னார்கள். கிணறை வாங்கி முஸ்லிம்களுக்கு கொடுக்கணும். யார் கொடுக்குறீங்க? உஸ்மான் ரதியல்லாஹு முன் வந்தார்கள், உடனடியாக முன் வந்தார்கள். கிணற்றை அப்படியே காசு கொடுத்து வாங்கி வக்ஃபுன் லில்லா, இது ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கான பொது சொத்து, யார் இதில் தண்ணி இறைக்கிறதுக்கு இனி காசுலாம் வசூல் பண்ண தேவையில்லை, பள்ளிவாசலில் ஒப்படைக்கப்படுகிறதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கொண்டு வந்து கொடுத்தார்கள். அதற்கு பிறகு அந்த த கிணறு தூர்வாரப்பட்டு தண்ணி ஒன்றும் கொஞ்சம் பெருக்கெடுக்க வைக்க வைக்கப்பட்டு மதினா முழுக்க நல்ல தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டது என்ற வரலாற்றுக்கு பின்னணியில் முஸ்லீம்களுக்கு தேவை என்று வருகின்ற போது, ஏதாவது ஒரு நன்மையான காரியம் செய்ய வேண்டும் என்று வந்தபோது தங்களிடம் இருக்கின்ற காசுகளை நன்மைகளாக மாற்றுகிற பண்பு அந்த மக்களுக்கு இருந்தது. நன்மைகளை சேர்க்கிற பண்பை அல்லாஹ் நம் அத்தனை பேருக்கும் எண்ணங்களாக தந்தருள் புரிவானாக. நாளை மறுமையில் அவனை சந்திக்கின்ற போது இவ்வுலகத்தில் இருந்து நாம் அதிகம் அதிகம் நன்மைகளை ஈட்டிய நற்பாக்கியம் பெற்றவர்களின் பட்டியலில் நிற்பதற்கான சூழல்களை அல்லாஹ் உருவாக்குவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.